மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அடுத்தடுத்த மூன்று வீடுகளில் பூட்டை உடைத்து 18 சவரன் நகை மற்றும் 43,000 ரொக்கம் கொள்ளை. மின்சாரம் கணக்கெடுப்பது போன்று கடந்த சில நாட்களாக இருசக்கர வாகனத்தில் வந்து நோட்டமிட்டதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மேலூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா தலைமையிலான காவல்துறையினர் தீவிர விசாரணை. மதுரை மாவட்டம் மேலூர் திருவாதவூர் அருகே கழுங்குப்பட்டியைச் சேர்ந்த சகோதரர்களான ராமமூர்த்தி, ஸ்ரீரங்கம் மற்றும் பிச்சைமுத்து ஆகியோர் திருமணமான நிலையில் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் மூவரும் ஊரின் முகப்பு பகுதியில் தனித்தனியாக வீடுகள் கட்டி குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் ராமமூர்த்தியின் மனைவி மினிபிரியாவும் பிச்சைமுத்து மனைவி தாமரைச்செல்வியும் அருகில் உள்ள வயல்களில் விவசாய பணிகளுக்கும், ஸ்ரீரங்கம் மனைவி கீர்த்தனா மேலூருக்கு வீடுகளை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் வீட்டிற்கு வந்த மர்ம நபர்கள் இவர்களின் வீட்டின் கதவு மற்றும் உள்ளே இருந்த பீரோவை உடைத்து தோடு, மோதிரம், செயின் உள்ளிட்ட 18 சவரன் தங்க நகை மற்றும் 43,000 ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர்.
கதவு பூரா உடச்சிருக்காங்க. நான் சாவி வச்சிருந்த இடத்துல கிளியராக எடுத்திருக்காங்க. எடுத்து 2 செயின், 2 வளையல், 5 சோடி தோடு, 2 சோடி கொலுசு, மொத்தம் ஆக மொத்தம் 18 பவன். 2 கொழுந்த வீடு. அந்த கொழுந்த வீட்டில் ஒரு கொழுந்த வீட்டில் என்ன போச்சுன்னு தெரியலை, அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. ஒரு கொழுந்த வீடு உடஞ்சி போய் கிடக்குது. கதவு கிதவு எல்லாமே உடச்சிருக்காங்க. காசு இப்போ 20,000 இருந்துச்சு என் பீரோக்குள்ளே, அனைத்தையுமே உடச்சிருக்காங்க.
கலுங்குப்பட்டியில் இருக்கோம் நாங்கள். எங்கள் ஊரில் வந்து 15 நாளைக்கு முன்னாடி வந்து ரீடிங் எடுக்க வந்தாங்க. ரீடிங் எடுக்க வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுநாள் நாங்கள் கட்டிட்டோம் காசு. மறுநாள் வந்து நாங்கள் ரீடிங் எடுக்கிறோம்னு 2 பேர் வந்தாங்க. 2 பேர் வந்து ஒரு 15 நாளாகவே ஊர்லேயே நோட்டம் போட்டு திரிஞ்சிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு வீட்டில் உடச்சி 3 வீட்டையும் உடச்சி போட்டு ஒரு வீட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்னும் 2 வீட்டில் என்ன போச்சுன்னு தெரியலை. எங்களுக்கு பயமாக இருக்குது. யார் என்னான்னு கண்டுபிடிக்க முடியல. ஹெல்மெட் போட்டு 2 பேர் வந்தாங்க.
இந்நிலையில் ராமமூர்த்தியின் 8 வயது மகள் வந்து பார்த்தபொழுது வீட்டின் கதவு திறந்திருப்பதைக் கண்டு சப்தம் போட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்களும் வயலுக்கு சென்றிருந்த மினிப்பிரியா உள்ளிட்டவர்களும் விரைந்து வந்து வீட்டில் கொள்ளையடிப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மேலூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா மற்றும் ஆய்வாளர் சார்லஸ் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மோப்ப நாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இக்கொள்ளை சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மின்சாரம் கணக்கெடுப்பது போல் கடந்த சில நாட்களாக இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்த நிலையில் 2 வாலிபர்கள் சுற்றித் திரிந்ததாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் தங்களது விசாரணையை கொள்ளையர்களை பிடிப்பதற்காக முடுக்கிவிட்டுள்ளனர்.